Vitamin A, D, E ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டிவாக் செய்யப்பட்ட பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் சன்ஃப்ளவர் ஆயில். சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஆய்வுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து பெருமாள் வரக்கூடிய வழியை சுத்தம் செய்யணும்னு ஒரு பக்தர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ வந்து அறநிலையத்துறை ஊழியர்களுக்கே வந்து சம்பளம் கொடுக்கறத ரேஷன்ல கொடுக்குற மாதிரி அளந்து தான் கொடுக்குறாங்க. உண்டியல்ல பணத்தை போட வேண்டாம்லாம் ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
உள்ளத்தில் இருப்பதுதான் உதட்டில் வரும் என்பார்கள். அதுபோல் அவருடைய ஐடியாலஜி என்னவோ அதுதான் அன்றைக்கு அவர் பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் குறைகளை சுட்டிக்காட்டினால் அவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். தெரிந்தே குற்றமில்லை என்றாலும் குற்றம் குற்றம் என்று சொல்பவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை. அன்றைக்கு மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் எடுத்து கூறிய அந்த பெருமாள் சுற்றி வருகின்ற அந்த பாதை உடனடியாக 2 நாட்களிலேயே முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டு அதற்கு வேலி அமைக்கின்ற பணி தொடங்கியவுடன் அது பொதுப்பணித்துறைக்கும் நகராட்சிக்கும் சொந்தமானது, ஆகவே நாங்கள் அதை அமைத்துக் கொள்கிறோம் என்று அவர்கள் கோரிக்கை வைத்ததற்கிணங்க அவர்கள் அந்த வேலியை அமைப்பதற்குண்டான பணிகளை மேற்கொள்ளுவார்கள். ஆனால் அவர்களிடம் எடுத்து கூறிய அந்த குறைகளை 2 நாட்களிலேயே முழுமையாக இந்து சமய அறநிலையத்துறை நிறைவேற்றி இருக்கின்றது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், குறைகள் எங்கிருந்து வந்தாலும் அதை நிறைவு செய்வதற்கு தயாராக இருக்கின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி என்பது இந்த சம்பவத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது.
அந்த கோவில் பணம் வந்து உண்டியல்ல போட வேண்டாம், கையில கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க அந்த சுத்தம் செய்யறவங்க.
யார் கையில் கொடுக்க சொல்கிறாங்கன்னு தெரியலையே. காலாகாலமாக இந்து சமய அறநிலையத்துறை என்பது உருவாக்கப்பட்டதே மன்னர்களால், செல்வந்தர்களால். திருக்கோயிலுக்கு நித்தியப்படி நித்திய கால பூஜை என்பது உருவாக்கப்பட்டதின் நோக்கமே தொடர்ந்து திருக்கோயிலே நடைபெறுகின்ற தினசரி நிகழ்வுகள் தடைபடாமல் நடக்க வேண்டும் என்பதற்காக நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. உண்டியலிலே இடுகின்ற பணம் முழுவதுமாக எண்ணப்படுகின்ற பொழுது டிரான்ஸ்பரன்சியாக, வெளிப்படையாக கேமராக்கள் பொருத்தப்பட்டு உண்டியல் எண்ணுகின்ற நாளை முன்கூட்டியே அறிவித்து அந்த உண்டியல் எண்ணுகின்ற பணியில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் என்று அறிக்கை விடப்பட்டு அப்படி எண்ணப்படுகின்ற பணத்தை அந்த இடத்திலேயே சம்பந்தப்பட்ட வங்கிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு எண்ணிக்கையை உடனடியாக வரவைக்கப்பட்டு முறையாக கணக்கு வழக்குகள் பராமரிக்கப்படுகின்றன. அப்படி பக்தர்களிடமிருந்து காணிக்கையாக வருகின்ற பணங்களில்தான் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றோம். இது மாத்திரமல்ல, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 675 கோடி ரூபாயை தமிழக அரசு சார்பில் மானியமாக வழங்கியிருக்கின்றார்.
திருக்கோயிலே வருகின்ற பணத்தைத்தான் திருக்கோயிலுடைய பக்தர்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய பயன்படுத்திய காலத்தோடு சேர்த்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கூடுதலாக நிதி வழங்கிய காலம் திராவிட மாடல் ஆட்சி காலம், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி செய்கின்ற இந்த காலத்தில்தான் என்பதை இது போன்ற குற்றச்சாட்டுகள் சொல்பவர்களுக்கு எடுத்து கூறுகிறோம்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் சொல்லி பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது
யார் விட்டது டெண்டரு?
நம்ம தனியாருக்கு.
அதிமுக ஆட்சி காலத்தில் விடப்பட்ட டெண்டர். தனியாருக்கு விடப்பட்ட டெண்டர் டிரான்ஸ்பரன்சியாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. 2 முறை டெண்டர் கோரப்பட்டு 3ஆம் முறை டெண்டரில் பங்கேற்றவர்களுக்குத்தான் சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு எந்த விதமான ஒரு சிறு தவறு கூட நடைபெறாமல் முழுமையாக வெளிப்படைத்தன்மையோடு இந்த டெண்டர் கோரப்பட்டு நிறைவுபட்டிருக்கின்றது. இதில் எந்த முறைகேடு என்று குற்றம் சாட்டி எங்கு சென்றாலும் அதற்கு பதில் கூற சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தயாராக இருக்கின்றது. இப்படிப்பட்ட பிரம்மாண்ட பேருந்து நிலையத்தை திறப்பதற்கு முன்பு ஏன் காலம் தாழ்த்துகிறீர்கள், காலம் தாழ்த்துகிறீர்கள் என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் திறந்த பிறகு ஏதாவது குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இப்படி புது புது குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கின்றோம். எந்த நேரத்தில் எந்த விதமான கருத்துக்கள் வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளலாம். முழுமையாக தமிழகத்திலே மாத்திரமல்ல, இந்தியாவிலே இருக்கின்ற மிகப்பெரிய பேருந்து நிலையம், இந்த பேருந்து நிலையத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் வாழும் வரலாறு கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திறந்து வைக்கப்பட்டதில்தான் வைத்தெரிச்சல். அந்த வைத்தெரிச்சலின் காரணமாக இது போன்ற குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும். நாங்கள் முழுமையாக வெளிப்படைத்தன்மையோடு இருக்கின்றோம். எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் தெரிவியுங்கள், அதற்கு பதில் கூற தயாராக இருக்கின்றோம். எந்த விதமான தவறும் முறைகேடும் நடைபெறவில்லை, நடைபெறவில்லை, நடைபெறவில்லை. அந்த டெண்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணவர்கள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தோடு இணைந்து வருகின்ற மக்கள், நடுத்தர மக்கள், வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கின்ற மக்கள், பொருளாதாரத்திலே சற்று பின்தங்கிய மக்கள் என்பதையெல்லாம் கணக்கிட்டுத்தான் அங்கே விற்கப்படுகின்ற உணவுப் பொருட்கள் முதல் கொண்டு இது போன்ற பார்க்கிங் கட்டணம் முதல் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துடன் அந்த மக்கள் பயன்படுகின்ற வகையில், பயன்படுத்துகின்ற வகையில் குறைவாக இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே அனைத்திற்குமே ஒரு கமிட்டியை அமைத்து இந்த விலை நிர்ணயத்தை முடிந்த அளவிற்கு வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்கள் பயன்படுத்துகின்ற அளவிற்கு கட்டணம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.